எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
என் அகராதி. இந்த அகராதி என்பது புதிய சொற்களை அகர வரிசையிலும் அச்சொற்களுக்குரிய பொருளோடும் கொடுக்கப்பட்டிருக்கும். இது குழந்தைகளுடைய பயிற்சி நூல்ல இணைப்பு பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு.
நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாடுதான் இந்த எண் அகராதி.
பாடநூலின் வாயிலாக குழந்தைகள் கற்றுக்கொண்ட சொற்கள் உரிய பொருளுடன் அகர வரிசையில்
நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு பயிற்சி நூல்களின் இறுதியில இது கொடுக்கப்பட்டிருக்கு.
அவற்றை முறையாக வெட்டி வரிசைப்படி அடுக்கி கையடக்க புத்தகமாக குழந்தைகளை உருவாக்கலாம். இதற்கான குறிப்புகள் பயிற்சி நூலின் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. தெரிந்து கொண்ட சொற்களின் பொருளை அவ்வப்போது பயன்படுத்துவதன் வாயிலாக குழந்தைகளின் சொற்களஞ்சியம் மேம்படும். தங்களுக்கு பிடித்த சொற்களை குழந்தைகள் எழுதிக் கொள்ளவும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. பருவத்தின் துவக்கத்திலேயே குழந்தைகள் இந்த எண் அகராதிய தயார் செய்து பயன்படுத்தும் வகையில கொடுக்கப்பட்டிருக்கு.